கொரோனா என்ன, டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல், விஷமர்ம காய்ச்சல், நிலவேம்பு கஷாயம் இருக்கிற வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். கொரோனா ஃபோர் ஜீரோ ஃபைவ் முக்கியமாக சளி, இருமல். முதல்ல இந்த சைனா நாட்டை லாக்டவுன் பண்ணணும். மக்கள் பீதி அடையக்கூடாது. ஒரு விதமான போர், வைரஸ் போர்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
வணக்கம். நிலவேம்பு சித்தர் விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீலா ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் பேசுகிறேன். அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தொடங்கிய காலகட்டத்திலே தொடங்கும் முன்பே நிலவேம்பு கஷாயம்தான் தடுப்பு மருந்து என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து கடைசி டிசம்பர் மாதம் ஜனவரி மாதத்துலேருந்து அரசாங்கத்துக்கிட்ட வலியுறுத்தின் பலனாக தமிழ்நாடு முழுவதும் நிலவேம்பு கஷாயம் தருவதற்கு அன்றைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நமது முன்னாள் வேளா உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் அனுமதியின் பேரில் தமிழகம் முழுவதும் கொடுத்த இன்றைய தமிழக முதல்வர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களும், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் மற்றும் செய்தி மக்கள் தொடர்பு அமைச்சர் வெள்ளகோவில் சாமிநாதன் அவர்களும் அவர்களும் அனுமதி கொடுத்த பேரில் கடந்த இரண்டு ஆண்டுகளும் இவர்கள் ஆட்சியிலும் கொடுக்கப்பட்டது. பத்து லட்சம் பேருக்கு நிலவேம்பு கஷாயம் கொடுத்துருக்கேன். ஆனால் இப்பொழுது நான் கண்ட அனுபவம் என்ன? முதல்ல கொரோனா கோவிட் நைன்டீன் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது வந்து வந்து டெல்டா கல்ஃபா கஃபான் வந்துச்சு. டெல்டா கஃபான் வந்துச்சு. அது ரொம்ப மோசமான உயிருக்கு பாதிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒமைக்ரான் வந்தது. ஒமைக்ரான் வந்து பாதிப்பு குறைவாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் ஒமைக்ரான் இருந்தது. ஆனால் ஒமைக்ரானால் எந்த பாதிப்பும் இல்லை. அதில் இடையில வந்து கரும்பூச்சி காளான், வெள்ளை பூச்சி காளான், மஞ்சள் பூச்சி காளான் சொல்லி இதெல்லாம் பாதிப்பில்லை. ஆனால் தற்பொழுது ஃபோர் ஜீரோ பாயிண்ட் கொரோனா அப்படின்னு வந்திருக்குது. இதனுடைய பாதிப்புகள் ஒன்றி உலக சுகாதார மையமோ இந்திய சுகாதார மையமோ தமிழக சுகாதார மையம் முழுமையாக அறிவிக்கலை. ஏன்னா ஆனால் மரணங்கள் வந்துட்டு இருக்குது. ஏன்னா கொரோனா பரவிட்டு தான் இருக்குது, ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் கூட செய்தித்தாளில் படிக்கும்போது நுரையீரல் மரணங்கள் தமிழகத்தில் அதிகரிப்புன்னு சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்குது. அது கொரோனாவில் இருந்தாங்களா இல்லை நுரையீரல்னால் இருந்தாங்களா அப்படின்னு சரியாக கொரோனாவே நிறைய குழப்பத்தில் இருக்குது. ஏன்னா கொரோனா பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவர்கள் வந்து நிறைய குழப்பத்தில் தான் நடந்தது. ஒரு மருந்தை கொடுக்கணுன்னாங்க, அந்த மருந்துக்கொசரம் அலைஞ்சாங்க எல்லாருமே ஒரு காலகட்டத்தில்.
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அந்த மருந்து கொரோனா கேட்காதுன்னாங்க. மறுபடியும் தடுப்பூசி போட்டாங்க. தடுப்பூசினாலே இன்றைக்கி பக்க விளைவுகள் நிறையா வருதுன்னு சொல்லி நிறையா பேர் ஹார்ட் அட்டாக்கு, வலிப்பு வியாதி, சுகரு, நிறையா பிரச்சனை தடுப்பூசி காரணம் அப்படின்னு இப்போ திரையடையில் ரிசல்ட் வந்துருந்துச்சு. இப்படி பலவித குழப்பம் இருக்கும்போது மக்களை பாதுகாப்பதற்கு அன்றைய கால சித்தர்களே கொண்டு வந்ததை மூலிகை தான் நிலவேம்பு கஷாயம். இந்த நிலவேம்பு இருக்க வரைக்கும் எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். நிலவேம்பு கஷாயம் இருக்கிற வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். இதுதான் உண்மையான விஷயம். இந்த நிலவேம்பு கஷாயம்தான் no side effect, no side effect. Corona என்ன, டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல், விஷமர்ம காய்ச்சல், சார்லஸ் எத்தனை வைரஸ் காய்ச்சல் வந்தாலும் காப்பாற்றக்கூடிய சக்தி என்னுடைய குருநாதர் போகரும் அன்னை நாகசக்தியும் தந்த நிலவேம்பு கஷாயத்தால் தான் முடியும். எந்த ஆங்கில மருத்துவமும் நிலவேம்பு கொரோனா முழுசாக குணப்படுத்த முடியாது. That side effect நிறையா இருக்குது. அதுதான் சப்போர்ட்டிங் முழுமையாக குணப்படுத்தணும்னா நிலவேம்பு கஷாயம் தான்.
இப்போ வந்துட்டு இருக்கிற புது வகையான கொரோனாவுக்கும் வந்து இது
ஆமாம், இப்போ வந்திருக்க நில கொரோனா வந்து எப்படி கொ கொரோனா ஃபோர் ஜீரோ ஃபைவ் எப்படி இருக்குதுன்னா, அதிகமாக சளி, இருமல். முதல்ல இருந்து வந்த கொரோனா வந்து ரொம்ப ஆக்சிஜன். இப்போ எதுக்கு இப்போ அறிவிச்சிருக்காங்க, ஆக்சிஜன் ப படிக்கலாம் தயார் பண்ணி வச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க பாரு. அதாவது மக்கள் பீதி அடையக்கூடாது என்பதற்காக மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு சில உண்மைகளை சொல்லாமலே கூட இருக்கலாம். அதை நான் முழுசாக சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் பீதி ஆகிடக்கூடாது, மறுபடியும் வந்து லாக்டவுன் வந்துடுமோ, நமக்கெல்லாம் பொருளாதாரம் ஏற்கனவே பொருளாதார நிறையா பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க, நிறைய கடனில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறையா நிறுவனங்கள் கடனில் இருக்குது. என்ன கேட்டால் முதல்ல இந்த சைனா நாட்டை லாக்டவுன் பண்ணணும்ப்பா. ஒரே வார்த்தை, இந்த வைரஸ் வருஷம் வருஷம் எங்கேருந்து வருது?
சைனா.
சைனாலேருந்து தான் உற்பத்தி ஆகுது. உலக நாடுகள்லாம் சைனாவை பேன் பண்ணணும். சைனா கூட எந்த வித தொழில் இது உற்பத்தி வச்சுக்கூடாது. சைனா நாட்டுக்கு யாரும் போகாத ஒரு அது ஒரு தடை செய்யப்பட்ட நாடாக மாற்றிடணும். அப்போ தான் கொரோனா அச்சமே வராது. எல்லா மோசமான கிருமிகள் இப்போ கூட பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளத்துலேருந்து கோதுமையில் வந்து ஒரு வைரஸ் பரப்புனாங்களாமா சைனாலேருந்து கொண்டு வந்து. இப்படி வைரஸுகளை உற்பத்தி பண்ணி மற்ற நாட்டுகளுக்கு மேலே வந்து இது ஒரு விதமான போர், வைரஸ் போர். வைரஸ் உற்பத்தி பண்ணி பண்ணி ஒவ்வொரு நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிற இந்த சைனா நாடு முதல்ல பேன் பண்ண வேண்டிய நாடு என்னை பொறுத்தவரை. ஒவ்வொரு வருஷம் வைரஸ் அங்கே தான் உருவாச்சு, கொரோனா அங்கே தானே உருவாச்சு.
கண்டிப்பாக.
அப்போ இந்த நாட்டில் எதுக்காக நம்ம போகிறதோ வர்றோம்?
உலக பொது சுகாதார மையம் அந்த நாட்டை கொஞ்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பேன் பண்ணி யாரும் உலக மக்கள் எல்லாம் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு தகுதி இல்லைன்னு நிறுத்தி வச்சாங்கன்னா அந்த நாட்டில் இருக்கிற இந்த வைரஸ் உற்பத்தியாளர்லாம் அமைதியாகிறாங்க. அந்த நாட்டுடைய விமானம் இந்தியாவுக்கு வராமல் பாதுகாத்துக்கணும், சைனாக்காரங்க இந்தியாவுக்கு வராமல் பாதுகாத்துக்கணும். எல்லா அப்படிதான் சைனாக்காரன் தானே வந்து பரப்பிட்டு இருக்கிறான், அவனை ஏன் அப்புறம் வர வைக்கிறீங்க? அது மெயினான இருக்குதுல்ல. சைனா நாட்டை தடை செய்தாலே இனிமேல் உலகத்துக்கு கொரோனா வராது, புதிய வைரஸ் கிருமிகள் வராது, பறவை காய்ச்சல் வராது, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதுதான் உண்மையான விஷயம்.